இதுல அணு உலை வெடிக்க வேண்டியது இல்ல, வெடிக்க வேண்டியதே ஒண்ணுமில்ல. அணு உலையை குளிர்விக்கணும். அணு உலையை குளிர்விச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த அணு உலையை குளிர்விக்க பீச்சு தண்ணி அடிக்கிறான் பார், அந்த தண்ணீர் கடலுக்குள்ள போய் கலக்கும். ஒன்னு ஆறுல விடணும். கடற்கரை ஓரத்தில் கட்டுவதற்கு காரணமே அந்த தண்ணீரை கடலுக்குள் விடுவதற்கு தான். விடுவதால என்னன்னு பாரு, என்ன நடக்குதுன்னு பாரு. ஏ உனக்கு இதுல காட்சிப்படுத்தல, தனியா மறுபடியும் தேர்தல் அப்ப போட்டு காட்டுறேன் பாரு. இந்த அணு உலையை பீச்சி அடிக்கிற தண்ணீர் இப்படி தரையில பட்டுச்சுன்னு வச்சுக்கடா, அதுல ஒரு புல்லு முளைக்கும். அந்த புல்லை மாடு மேயும். அந்த மாடு மேஞ்சுற மாட்டுல இருந்து பால் வருது. அந்த பாலை கறந்து அதுல இருந்து தயிர், நெய், மோர், வெண்ணெய், நெய்யை எடுத்து ஒரு கண்ணாடி போத்தல்ல அடைச்சு அதை மூடிய திரியிட்டு ஒரு இருட்டு அறைக்குள்ள வச்சு கதவை பூட்டிட்டு இந்த போத்தலை உள்ள வச்சு நான் பகல் போல எரியுங்கிறான். இவ்வளவு போயும் அந்த அணுக்கதிர் குறையல. இந்த அணு கதிர் வீச்சு என்பது நன்கு கட்டப்பட்ட காங்கிரீட் மதில் சுவரை லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் ஊடுருவி கிழித்து கொண்டு வெளியேறுங்கிறான். அப்ப சதை எம்மாத்திரம்னு பாரு, பார்த்துக்கிட்டே இரு. இங்க பாரு, காட்டுறேன் பாரு, ஒவ்வொன்னா பாரு பாரு. இந்த அணு உலை இதை குளிர வைக்க, இது வெளி புறத்தோற்றம், உள்ளுக்குள்ள பாரு தண்ணீரை குளிர வச்சுக்கிட்டே இருக்கான் பாரு. இந்த தண்ணீர் எங்க உண்டி விடுவான்? கடலுக்குள்ள விடுவான். இது யாரு? செர்னோபில் வெடிப்பு. அதுக்கு முன்னாடி வந்தது எது? புகுஷிமா. இது ரெண்டையும் பார்த்த பிறகும் கூட இவங்க வெளிப்பட்டதா தெரியல. பெரு வெடிப்புக்கு பிறகு இதனால என்ன, இது யாரு? இங்க இதுல யாரு பார்த்தா 100க்கும் மேற்பட்ட திமிங்கலங்கள் செத்து வெளியில வந்துச்சு பார்த்த. இதெல்லாம் யாரு? எங்கேயும் இல்ல, நம்ம ஊர் கடற்கரை தான் தம்பி. இது நம்ம ஊர் கடற்கரை தான். எதுக்கு இத்தனை லட்சக்கணக்கான மீன் சத்து ஒதுங்கி இருக்கு? அணுக்கசிவு, அணுக்கழிவு. நீ நச்ச உள்ள விட்ட அது தின்னுட்டு அது பாரு, வாழ முடியல, வெளியில வந்து கிடக்கு பாரு, செத்து கிடக்கு பாரு. பாரு எப்படி செத்து மிதக்குது பாரு. அது செத்து மிதக்குது உடனே விஷத்தை. நீ இதே மீனை கொஞ்சம் கொஞ்சமா தின்னு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் சாவ. ஏன்? அங்க போகுது, நஞ்சு போகுது. இதை தடுக்கணும். எப்போ? உன் பிள்ளை என்னைக்கு வர்றானோ அன்னைக்கு தான் இது தடுக்கப்படும். இப்ப பாரு, இப்ப பாரு, இதெல்லாம் தெரிஞ்சுக்காம நீ எனக்கு ஓட்டு போட்டு ஒன்றும் பயன் இல்லை.